ஊரு நம்ம வீட்டு விசேஷம், எல்லாரும் வாங்க, அப்படி சூப்பரா கொண்டாடுறோம்.
Very good. முடியா முடியா முடியா. Good girl. ஏ கேர்ள்ஸ் தான் ஏன் வேகமா வர்றாங்க? பாய்ஸ் எல்லாம் வீட்டுல விளையாடுறது தான். ஏ வாங்கடா டேய், வருவாங்க கொஞ்சம் கூச்சம்.
இல்ல இல்ல அதெல்லாம் வருவாங்க, முதல்ல அவன் போகட்டும் அப்புறம் வருவோம் அப்படின்னு இருக்கான்.
இங்க பாருங்க, பக்கத்துல குழந்தைங்க கிட்ட மொபைல கொடுத்துருந்தீங்கன்னா அவங்க பேரண்ட்ஸ் ஸ்டேஜுக்கு கூப்பிட்டுருவோம் பிறகு. ஆமா, குழந்தைங்களை டான்ஸ் ஆட மேல அனுப்புங்க.
ஓகே வாடா செல்ல வாடா, அப்படி வாடா
கேம்ல விளையாட விடாதீங்க.
சூப்பரு.
வா செல்லக்குட்டி,
ஆஹா, வாங்க வாங்க வாங்க.
வாடா வாடா, அப்படி வாங்க.
சுத்தி சுத்தி விடுங்க. Very good.
ரொம்ப அழகா வந்துட்டு இருக்காங்க, சூப்பரா. ஓகே ராஜலட்சுமி, பிள்ளைங்க வந்துட்டு இருக்காங்க.
சரி, பிள்ளைங்க வந்துட்டு இருக்கிறாங்க. ஆ ஓகே, நம்ம ஆரம்பிச்சிடலாமா?
ஆரம்பிச்சிடலாமா?
ம்
இந்த ஓரளவு ஆ ஆ ஆ வாப்பா வாப்பா வாப்பா.
வாட்டா ராஜாக்குட்டி.
சூப்பரா அற்புதமா புஷ்பா மாதிரியே வர்றாங்களே
ஆஹா,
வர்றாரா? சூப்பரா.
ஆளுகளை பார்த்தீங்களா?
ஆ
இந்த வந்துட்டானே.
சரி குழந்தைங்க வந்தாச்சு.
சரி, நிறைய ஓரளவுக்கு நிறைய குழந்தைங்க வந்துட்டாங்க. ஆனந்தண்ணே அப்பவே வருத்தப்பட்டாரு, கீழே பசங்கெல்லாம் உருண்டை உருட்டிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஓ
அதனால இந்த குழந்தைங்களுக்கு ஆட தெரியுமா இல்ல தெரியாதா?
தெரியாதுக்கா, கொஞ்சம் சொல்லி கொடுத்துருங்கக்கா. ஆமாக்கா. ஆ
ஆஹா, சரி, எனக்கு தெரிஞ்ச ஒரு ஸ்டெப் இருக்கு, ஈஸியா இருக்கும்.
ஈஸியா. ஆ
ஈஸியா இருக்கும். என்ன கொஞ்சம் சுமாரா இருக்கும்.
சுமாரா இருக்கும்.
பரவாயில்லம்மா, சொல்லி கொடுமா.
அண்ணனே சொல்லிட்டாரு.
சுமாரா இருந்தாலும் உங்களை நீங்களும் கத்துக்கோங்க, ஈஸியா இருக்கும்.
ஆ சரி.
ஓகே, ஈஸியான ஒரு சுமாரான ஸ்டெப்.
பரவாயில்லம்மா, சொல்லு சொல்லு.
ரெடியா?
ரெடி.
எல்லாம் கையை வந்து வி சேஃப்ல வச்சுக்கோங்க.
ஆ
போலாமா குழந்தைகளே?
வச்சுங்க.
ம்
ரெடி, 1 2 3 ஸ்டார்ட்.
அண்ணே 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 இங்க பாருங்க அண்ணே.
என்னடா இருமா இருமா. அட இந்த உள்ள, ஏய் என்ன பாரு, ஆட தெரியாதவங்க ஆடுற ஸ்டெப்பு சுமாரான ஸ்டெப்புன்னு சொல்லி இதைத்தான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கியா?
என்ன? ஆமா, இதுதான்
அண்ணே, இது உங்க ஸ்டெப்பு.
அதானே பார்த்தேன். என்னடா
எக்கா வீட்டெல்லாம் ஒட்டடை அடிக்கணும்னு வைங்க, நான் ஒண்ணுமே பண்ண மாட்டேன். ஒரு பாட்டை போட்டு விட்டேனே எங்க வீட்டுக்கார குச்சியை கையில எடுத்துட்டேன்
போடுறா பசங்களா.
இல்ல இல்ல இல்ல,
கிளீன் அடிச்சிருவாரு.
ஞாபகம் வச்சுக்க, அதுக்கப்புறம் அந்த வேலையெல்லாம் நீ தான் பார்க்கணும்.
சாரி சாரிங்க சாரிங்க, தெரியாம பண்ணிட்டேன். சரி ஓகே, சூப்பரா ஆடுங்க.
ஓகே.
ஆ அதேதான் போடுவோம்.
தெரியலன்னா ஓகே.
ரெடி.
நீ அம்மு அம்மு சொல்லையில பொண்டாட்டியா பூரிக்கிற சாமி, ஏ சாமி, நான் சாமி சாமி சொல்ல நீ புருஷனான பீடுங்குதா சாமி, ஏ சாமி. நீ எதிர எதிர நடக்கையில, நீ எதிர எதிர நடக்கையில ஏழுமலையா தரிசனண்டா சாமி. நீ பக்கம் பக்கம் நின்ன அந்த பரமேஸ்வரை போல தோண சாமி. நீ இல்லாம நான் போகும் பாத கல்லு முள்ளும் குத்துதடா சாமி, ஏ சாமி சாமி வாயா சாமி, மன்மத சாமி, மந்திர சாமி, பக்கிர சாமி, ஏ சாமி வாயா சாமி, மன்மத சாமி, மந்திர சாமி, பக்கிர சாமி.
ரெடி. ஏய் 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 சாமி சாமி.
ஆஹா,
எஸ் ஸ்டீபன் தம்பி, ஸ்டீபன், ஏ குட்டீஸ் எல்லாரும் கை தூக்குங்க. சிக்கி சிக்கி சிக்கி. ஸ்டெப் சொல்லி கொடுப்பா.
லுங்கிய ஏத்தி கட்டி லொக்கலா நடக்கையில, லுங்கிய ஏத்தி கட்டி லொக்கலா நடக்கையில அங்கமே அதிருதுடா சாமி. காப்பக்கிள்ளி வெத்தல போட்டு கடிச்சு நீ கொதப்பையில என் உடம்பு செவக்குதடா சாமி. கட்ட கோரட கேட்கையில கட்ட கழுது சாமி. நீ சட்ட வட்டனா வந்து விட்டா சரக்கு போகுது சாமி. ரெண்டு குட்டு கண்ணையும் சலட்டு போகுது தட்டு படத்துல நண்டு பெய்யுது சாமி. ஏ சாமி சாமி வாயா சாமி நம்ம சாமி மந்திர சாமி பகிர சாமி ஏ சாமி வாயா சாமி மன்மத சாமி மந்திர சாமி பகிர சாமி.
ஓகே, கீழ இருக்கிறவங்க குட்டீஸ் கை தூக்குங்க. அண்ணனோட step. Hey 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 hey. Boys and girls நம்ம எல்லாரும் எல்லாரும் கை தூக்குப்பா. ஹே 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 ஹே. ஆத்தா ஆத்தா எல்லாரும் எல்லாரும் எல்லாரும். ஹே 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 ஹே.
புது சேலை கட்டி வந்தோம் புகழ்ந்து நீ சொல்லலனா. புது சேலை கட்டி வந்தோம் புகழ்ந்து நீ சொல்லலனா. சேலை கனவு வேஸ்ட் சாமி. முந்தலில சிரிக்கும் போது கொஞ்ச நீயும் பார்க்கலனா உன் மனசு முழுங்கி போவோம் சாமி. சாமி மந்திர சாமி பகிர சாமி ஏ சாமி வாயா சாமி மன்மத சாமி மந்திர சாமி பகிர சாமி சாமி வாயா சாமி மன்மத சாமி மந்திர சாமி பகிர சாமி ஏ சாமி வாயா சாமி மன்மத சாமி மந்திர சாமி பகிர சாமி ஏ சாமி வாயா சாமி மன்மத சாமி மந்திர சாமி பகிர சாமி ஏ சாமி வாயா சாமி மன்மத சாமி மந்திர சாமி போக்கிரி சாமி.
ஹே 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 சாமி ஹே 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 ஹே.
எப்பா சாமி,
கைதட்டி கைதட்டி உற்சாகம் தந்த அத்துணை அன்புள்ளங்களுக்கும் அன்போடு நன்றி பாராட்டி, நம்ம குழந்தைங்க எவ்வளவு அழகா ஆடினாங்க, சூப்பரா
ஆஹா ரொம்ப அழகா
எம்மாடி
ஆடினாங்க. ரொம்ப ரொம்ப பாக்குறதுக்கு கண்ணு குளிர்ச்சியா இருந்துச்சு. எனக்கு என்ன ஆசைன்னா, இவ்வளவு ஆர்வமா நம்ம பிள்ளைங்க வந்திருக்கிறாங்க இல்லையா?
பிரிச்சு எடுத்துட்டாங்க. உங்களுக்கு என்ன ஆசை? சரி,
இவங்களோட பேரண்ட்ஸையும் மேடையில கூப்பிட்டு ஆட வச்சா என்ன இல்லையா?
நீங்க வேறங்க, அதெல்லாம் ஒண்ணு அனுப்பி வச்சு.
ஒரே ஒரு பேரண்ட்ஸ் தான் மேடை ஏறி இருக்காரு, அவரவே சமாளிக்க முடியல. அவங்க ஒண்ணு விட்ட சித்தப்பா பெரியப்பா எல்லாருக்கும் வீடியோ கால் போட்டு இந்த senthil rajalakshmi சும்மா தான் உட்காந்துருக்கிறாங்க, பேசு அவங்கள்ட்ட அப்படின்னு சொல்லி ஒரு 10 மணி நேரமா நம்ம சூப்பரா என்டர்டைன் பண்ணிட்டு இருக்கோம். நேத்துல இருந்தே போன் போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா ஆமா.